ஏன்னா எனக்கு சின்ன வயசுலேயே, அதாவது ஏழு வயசுலேயே எனக்கு வந்து அகஸ்தியருடைய மந்திரம் கிடைச்சது.
ஒவ்வொரு சித்தர்களும் தன்னுடைய குழந்தைகளுக்கும் எல்லாத்துக்குமாக அதை சொல்லி கொடுக்குறாங்க. வாசிங்கிறது
ஒவ்வொரு குடும்பத்திலையும் கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தைகள் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, நாத்தனார் பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அவங்க உடல் ரீதியா, மன ரீதியா. ஏன்னா நிறைய பேருக்கு வாசி யோகம் வந்து ஏதோ ரொம்ப கஷ்டம், காட்டுல போய் இருக்கணும், வீடெல்லாம் திறந்து போகணும், பெண்கள்லாம் வந்து அந்த மாதவிடாயெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் பண்ணணும் அப்படின்லாம் கூட நிறைய
இந்த மற்ற கர்மங்கள் எல்லாமே செய்யக்கூடிய எல்லாமே இந்த உடல்ல போய் பதிவாகுது. நீங்க பேசுறது, நீங்க செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே இந்த உடல்ல பதிவாகுது. இந்த பதிவுகளை தான் நம்ம கர்மான்னு சொல்றோம் அல்லது வினைகள்னு சொல்றோம். இந்த கர்ம வினையினுடைய தாக்கத்தை சமநிலைப்படுத்தும் மூலமா எல்லாமே.
வந்து கிட்டத்தட்ட இந்த ஆன்மீக வாழ்க்கையில ஒரு பதினஞ்சு வருஷமா பயணித்து கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு திருமணம் முடிஞ்சு ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகுது. அதாவது நாங்க திருமணத்துக்கு முன்பே அவர் தெரியும், ரெண்டு பேருமே ஆன்மீகத்துல இருந்ததுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம திருமணத்துல இணைஞ்சா நம்ம அதே பாதையிலேயே பயணிக்க முடியும் அப்படிங்கிறதுல தான் நாங்க ரெண்டு பேரும் திருமணம் செய்துக்கிட்டோம். அப்போ நாங்க இருந்தது வந்து வேதாத்ரி சுவாமிகள் சொல்லக்கூடிய அந்த வாழ்க வளமுடன் மனவளக்கலை யோகால இருந்தோம். அதில் தான் எனக்கு அவரை தெரியும். அப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகமாகி நம்ம வந்து நல்ல ஒரு சமுதாயம் அந்த மாதிரி நம்ம நம்மளும் நல்லாகி மற்றவங்களுக்கு நம்ம நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் நம்ம திருமணம் செய்தது. ஆனால் என்ன, இறைவன் அருளா குருவாரா தெரியாது, எங்களுக்கு குழந்தைங்க இல்லை. ஆனால் நாங்கள் வந்து அதையுமே என்ன பண்ணிக்கிட்டோம், நம்ம வந்து சமுதாயத்துக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி கன்னியாகுமரி மாவட்டம், அதாவது தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தென்கோடின்னு சொல்லுவோம் கன்னியாகுமரி கன்னியாகுமரி மாவட்டத்தில் கன்னியாகுமரி நாகர்கோவில் சொல்கிற இடத்துல நாகர்கோவிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் கடுக்கரைன்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்குள்ள தான் நம்ம வந்து தபோவனம், ஸ்ரீ மா மகரிஷி அகஸ்தியர் தபோவனம் சொல்லி நம்ம இங்கே தபோவனம் வச்சுருக்கோம். இங்கே எல்லாரும் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு, இது ஃபுல்லாகவே மலை தான். இந்த மலை வந்து எத்தனையோ, அதாவது அகஸ்தியர் வந்து இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறாதான் சொல்றாங்க. அதனாலதான் அவருக்கு பேரே வந்து சதுர்யுக சர்க்குருன்னு தான் அவருடைய பேரு. சதுர்யுக சர்க்குருனா, சதுர்யுகம்னா நான்கு யுகம், நான்கு யுகம் எல்லாருக்குமே தெரியும். நான்கு யுகத்திலையும் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய குரு தான் அகஸ்தியர். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்ம எல்லாருமே தெரியும், நம்ம பொதிகை மலை, அதாவது தமிழ்நாட்டு தென் தமிழகம் நோக்கி வந்தவர் தான் அகஸ்தியர், சிவனுடைய நேரடி சிஷ்யர். அவரை பத்தி நிறைய பேருக்கு எல்லாமே தெரியும். அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த ஏரியா ஃபுல்லா பொதிகை மலையிலேருந்து அப்படியே நடந்து இது எல்லாமே இந்த மலை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பொதிகை மலையினுடைய தொடர்ச்சி மலை தான். இந்த மலையில வ வந்து அவருடைய பாதம் பட்ட இடம்லாம் இங்க மேலே இருக்குது. இங்க மேலே வந்து அகஸ்தியர் மலைன்னே சொல்லுவாங்க. ஸோ அதனால அவருடைய இடத்துல இங்க இருக்கிறதுல ஒரு பெரிய ஒரு பாக்கியம்தான்.
இதை வந்து நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா, இது வந்து தென் கைலாயம் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா இங்கே சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா எப்படி இமயமலையில் கைலாய மலையெல்லாம் இருக்குதோ அதே போல தான் இங்கேயும் சுற்றிலும் மலையாக தான் இருக்கும். அந்த மலைக்கு நடுவில் தான் நம்ம வந்து ஆசிரமம் வச்சுருக்கிறோம். ஒரு சிறிய அளவில் இப்போ நம்ம தபோவனம் அமைத்திருக்கிறோம். ஏன்னா எனக்கு சின்ன வயசுலேயே, அதாவது ஏழு வயசுலேயே எனக்கு வந்து அகஸ்தியருடைய மந்திரம் கிடைச்சது. என்னுடைய பெரியம்மா அவங்க தான் வந்து எனக்கு ஒரு குருவாக இருந்து அகஸ்தியருடைய மந்திரம் என்னுடைய ஏழாவது வயதில் கொடுத்தாங்க. ஆனால் அப்போ வந்து நம்ம அதை தெரியாமல் ஒரு சின்ன விளையாட்டாட்டே அந்த மந்திரம் சொல்லிகிட்டே இருந்தோம். சொல்ல சொல்ல அதனுடைய பலன் அதை வந்து நாளுக்கு நாள் இப்போந்தான் அதனுடைய பலன்லாம் நமக்கு ரொம்ப அதிகமாக தெரியுது. அந்த வயசுல நமக்கு பெரிய அளவு தெரியலை. இப்போ அதனுடைய அந்த ஆத்ம சுத்தி அதனுடைய பேர் அந்த மந்திரம். அதை சொல்ல சொல்ல நமக்கு வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு, ஸோ அப்போ இந்த மாதிரி ஒரு குரு சேவை, இந்த மாதிரி ஒரு தபோவனம் அமைச்சு சேவை செய்து மக்களுக்கெல்லாம் சேவை செய்யணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் குருநாதர் வந்து நம்மளை இப்படியெல்லாம் கொண்டு வந்திருக்காரோ அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு.
வாசி யோகம் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் நிறைய இடத்துல சொல்லதை நானும் கேள்விப்பட்டிருக்கிறோம். இது வந்து எல்லாரும் செய்ய முடியாது, ரொம்ப கடுமையான ஒரு கடுமையான ஒரு பயிற்சி, அதை விட ஈஸி கிரியா யோக பயிற்சி ஈஸி, அல்லது ஈஸி கடுமையான கிரியா யோக பயிற்சி, இப்படி எல்லாம் பரவலாக சொல்லப்படுது. வாசி யோகங்கிறது ஒரு பாரம்பரியமான நம்மளுடைய ஒரு கலை. அது வந்து அன்றைய காலகட்டத்தில் சின்ன வயதுல இருந்தே குறைந்தது பதினாலு வயசுக்கு மேல இந்த சாதனையை அன்னைக்கு உபதேசம் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு சித்தர்களும் தன்னுடைய குழந்தைகளுக்கும் எல்லாத்துக்குமாக அதை சொல்லி கொடுத்துருக்காங்க. வாசிங்கிறது இப்போ நம்ம மூக்கில் காற்று கொண்டு வச்சு பண்றது பேரு பிராணாயாமம். அதே அண்ணாக்குங்கிற ஒரு ஒரு மூக்கு இருக்கு. இது வந்து நம்மளுடைய வெளி ரீதியான பௌதீகத்தினுடைய காற்று எடுக்கக்கூடிய மூக்கு. அண்ணாக்குன்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் நோஸ் சொல்லக்கூடிய ஒரு மூக்கு. இந்த மூக்கை இயக்குவதன் மூலமாக நமக்கு உள்ள இருக்கக்கூடிய நம்மளுடைய சக்தியை நாம் என்ன செய்யறோம், இன்னும் வலுவாக்குறோம். அப்ப பலகீன ஆகி போகக்கூடியது பலமா அல்லது வலுவாக்கி நம்ம பலமா இருக்கிறது நமக்கு பலமானா, நம்ம சாதனை எல்லாமே ஒரு மனிதனுடைய மனித சக்தியை கூட்டுறது தான் சாதனை. இப்போ வாசி யோகம் சொன்னாலே வா என்றால் பிரபஞ்ச சக்தி என்று அர்த்தம். வா. அப்ப சி என்றால் ஒளி என்று அர்த்தம். அப்போ வாசி என்றால் பிரபஞ்ச சக்தியும் அதே நேர நிலையில பிரபஞ்சத்தினுடைய மூலமா இருக்கக்கூடிய ஒளி சக்தியுமாக நம்ம உடம்புல இருக்கக்கூடியதை நாம் என்ன செய்யறோம், வலுவாக்குறோம், நல்லா செயல்பட வைக்கிறோம். அப்போ இந்த நம் நம்முடைய முதுகுத்தண்டு வழியாக இந்த சக்தியை மேலே கொண்டு போவதுனால ஒருத்தருடைய மூளையினுடைய இயக்கத்திறனை அது கூட்டுது. அப்போ மூளையினுடைய இயக்கத்திறன் எந்த அளவுக்கு கூடுதோ அந்த அளவுக்கு தான் அவர் மிக நுண்ணிய விஷயத்தை அறிவாக அவங்க டெவலப் ஆகுறாங்க. இப்போ சயின்டிஸ்டுக்கு அப்புறம் தன்னுடைய மூளையை முழுமையாக செயல்படுத்தினது வந்து சித்தர் பெருமக்கள் தான். முக்காலத்தையும் அறியக்கூடிய அறிவு அவங்களுடைய மூளை திறனுக்கு இருந்தது. அப்போ அந்த அளவுக்கு அந்த அந்த மூளையினுடைய இயக்கத்தை அவங்க வலுப்படுத்த காரணம் இந்த யோக அபியாசத்தினால தன்னுடைய சக்தியை வலு பெற்றுக்கிட்டாங்க. அதனால வாசி யோகத்துக்கு வந்து இப்போ காலையில் எல்லாரும் வாக்கிங் நடந்து போகிறாங்க, எல்லாரும் ஜாக்கிங் போகிறாங்க. இதனால் யாருக்காவது தன்னுடைய வீட்டில் இருந்து மாறி போயிடுவாங்க, அல்ல இங்கேருந்து போயிடுவாங்க, தன்னுடைய வேலையை நிப்பாட்டிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குதா? இல்லை. அதே போல தான் இந்த யோக வழிமுறைகள் எல்லாமே எந்த விதமான இதுக்கு உட்பட்டதில்லை, எந்த மதத்துக்கும் உட்பட்டதில்லை, எந்த ஒரு இனத்து சமூகத்துக்கும் அந்த மாதிரி எந்த வேறுபாடும் கிடையாது. இது ஒரு மனிதனாக இருக்கக்கூடியவங்க அதை செஞ்சு இந்த உடலினுடைய அடுத்த கட்ட நிலையில இருக்கக்கூடியதுல உள்ளுக்குள்ள ஒரு பயணத்தை ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சி ஏற்படுத்துறதுதான். வேற இதுல எந்த விதமான குறைகள் கிடையாது. இதை செயல்படுத்தக்கூடியவங்களுடைய சில பல புரிதல் இல்லாமல் இருக்கிறதுனால தான் இதன் மேல ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. சரியான பாரம்பரியம், சரியான குரு பரம்பரை வழியாக நாம் இதை கற்றுக்கிட்டோம்னா, இப்போ பலவிதமான வழிமுறைகள் வாசியோகத்தை சொன்னாலும் அகஸ்தியருடைய அந்த வழிமுறை என்பது மிக நேர்மையாக மிக தெளிவாக கொண்டு போகக்கூடியது. இங்கே எதையும் எதையும் நீங்கள் என்ன செய்ய வேண்டியதில்லை, விட வேண்டியதில்லை. நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய குடும்ப கடமை, நீங்கள் குடும்ப கடமை இன்னும் சிறப்பாக நீங்கள் செய்ய முடியும். உங்களுடைய உலகத்துக்குன்னு செய்யக்கூடிய மற்ற ஜீவனுக்கு மற்றவங்களுக்கு செய்யக்கூடியதையும் நீங்கள் நல்லா செய்ய முடியும். உங்களுக்கு செய்யக்கூடியதையும் நீங்கள் நல்லா செய்ய முடியும்.
ஏன்னா இங்கே வந்து எங்களுடைய ஆசை என்னன்னா, கிட்டத்தட்ட கன்னியாகுமரி முழுவதும், அதாவது தமிழ்நாடு முழுவதுமே இந்த வாசி கிரியா யோகாவை, அதாவது அகஸ்தியர் சொல்லி கொடுத்த அந்த முறைகள் எல்லாமே சொல்லி கொடுக்கணும்னு தான் நாங்கள் நினைச்சிட்டு இருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அகஸ்தியரை எல்லாருமே ஜோதிடம், வைத்தியம் இதுல தான் நிறைய பேருக்கு அகஸ்தியரை தெரியும். ஏன்னா எங்ககிட்டே வரக்கூடியவங்க அப்படிதான் கேட்பாங்க, நீங்க வந்து ஜாதகம் பார்ப்பீங்களா, அகஸ்தியர் நாடி ஜோதிடம் பார்ப்பீங்களா, அவர் வைத்தியம் அந்த மாதிரிதான் கேட்குறாங்க. ஏன்னா நிறைய பேரு அகஸ்தியரை வந்து அந்த மாதிரி தான் தெரிஞ்சிருக்கே தவிர அவர் வந்து எவ்வளோ பெரிய யோகிங்கிறது சில பேருக்கு தெரியுது. ஆனா அதனுடைய வழிமுறைகள், ஏன்னா காலத்தால அவர் கிட்டத்தட்ட நிறைய புக்கு எழுதியிருக்காரு, நிறைய புத்தகங்கள், நிறைய சித்த பாடல்கள் எல்லாம் எழுதியிருக்கிறாரு. காலத்துல அது அழிஞ்சாலும் இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதையும் நம்ம அந்த பாடல்கள்லாம் எடுத்து பாடல்ல அவர் சொன்னதை வச்சு, ஏன்னா இன்னைக்கு நம்ம இல்லறத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு தான் நம்ம இதை கொண்டுட்டு போறோம். இங்க நாங்க வந்து சன்னியாச முறை ஒரு பக்கம் நடந்தாலுமே கூட அது வந்து எங்களுக்கு ஒரு ஒன் தேர்டு தான். ஆனா டூ தேர்டு நாங்க இல்லறத்துல இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வகுப்புகளை நாங்க சொல்லி கொடுக்குறோம். ஏன்னா அவங்களும் இதுல மேன்மை அடைஞ்சு வரணும். ஏன்னா சன்னியாசிங்கிறவங்க வந்து எல்லாமே விட்டு வருவாங்க, அவங்களுக்கு அது ஒரு பக்கம் நடந்தாலும், ஆனா இல்லறத்துல இருக்கக்கூடியவங்களும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நிறைய பிரச்சனைகளுக்கு மத்தியில ஒவ்வொரு குடும்பத்திலையும் கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தைகள் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, நாத்தனார் பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அவங்க உடல் ரீதியா, மன ரீதியா, பொருளாதார ரீதியா எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் அப்ப இந்த பிரச்சனைகள்லேருந்தெல்லாம் அவங்க வெளியில வந்து நம்ம எதுக்காக இந்த உடல் நம்ம எடுத்தோம், நமக்கும் அந்த இறை சக்திக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, இதெல்லாம் நம்ம ஓரளவுக்கு தெரியப்படுத்துறதுக்காகத்தான் நம்ம இங்க வாசிக்கிரியா யோகம் அப்படின்னு சொல்லி எளிமையான முறையில சொல்லி கொடுக்குறோம். ஏன்னா இப்போ நானுமே லேடிஸா இருக்கனால சில லேடிஸே என்கிட்ட கேட்டிருக்காங்க, அதாவது பெண்கள்லாம் வந்து வாசி யோகம் செய்யலாமா அப்படின்னு. ஏன்னா நிறைய பேருக்கு வாசி யோகம் வந்து ஏதோ ரொம்ப கஷ்டம், காட்டுல போய் இருக்கணும், வீடெல்லாம் திறந்து போகணும், பெண்கள்லாம் வந்து அந்த மாதவிடாயெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் பண்ணணும் அப்படின்லாம் கூட நிறைய கேள்விகள் இருந்திருக்கு. இப்போ என்னட்டையுமே அப்படி கேட்டிருக்காங்க, அதெல்லாம் ஒரு வயசுக்கு அப்புறம் தான் செய்ய முடியுமா அப்படின்னு. அப்படி எதுவுமே கிடையாது. எல்லாருமே சொன்னது போல அந்த சித்தர்கள் கூட அவங்க மனைவிமார்களும் இருந்துதான் அந்த சித்தருக்கு அவங்க சிஷ்யையா இருந்துதான் அவங்க துணை சேவையும் செய்துட்டு அவங்களும் அந்த நிலையை தான் அடைஞ்சிருக்காங்க. அதனால எல்லாருமே வந்து அந்த நிலையை அடைய முடியும். குறிப்பா பெண்களும் அந்த நிலையை அடையலாம். அதுக்காகத்தான் நான் வந்து உங்ககிட்ட ரொம்ப ஆர்வமா சொல்றேன், எல்லா பெண்களுக்கும் இந்த வாசிக்கிரியா யோகம் செய்யறதுக்கான அந்த உடல் தகுதி, மன தகுதி உங்களுக்கு இருந்தா நீங்க கண்டிப்பா செய்யலாம். ஏன்னா அதை செய்யறதுக்கு உடல் மனம் நமக்கு ஒரு பக்குவ நிலையை அடைஞ்சிருக்கணும். ரொம்ப ஹெவியாலாம் கிடையாது. நம்ம ஓரளவுக்கு நம்ம வந்து இப்போதைக்கு நாங்க எளிமையா சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் அதுல நல்ல இன்வால்வ் ஆகி வரக்கூடியவங்களுக்கு தான் நம்ம தபோவனத்திலேயே இங்க இருக்க வச்சு அவங்களுக்கு கொஞ்சம் அடுத்த கட்ட பயிற்சிகள் சொல்லி கொடுப்போம். இப்போ எடு முதல் ஆரம்பத்திலேயே நம்ம கடினமான சொல்லி கொடுக்கல. ஒரு ஒரு வருட காலம் இரண்டு வருட காலம் பயிற்சி எடுத்த பிறகு அவங்களுக்கு இதுலயே நாங்க தீவிரமா வாரோம், எங்க கடமையெல்லாம் முடிச்சுட்டு வாரோம்னு சொல்றவங்களுக்கு அடுத்த கட்டம் கொஞ்சம் தீவிர பயிற்சி. தீவிர பயிற்சினா என்னது, அவங்களுக்கு கொஞ்சம் அந்த உணவு, அதுக்கப்புறம் அவங்க பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை, இது எல்லாமே நம்ம மாத்தி கொடுத்து அடுத்தடுத்த நிலைக்கு கொண்டு போறதுக்காகத்தான் நாங்களும் எங்களால முடிஞ்ச சேவையை குருமகான் அகஸ்தியருடைய அருளாசியோட நாங்க இங்க தபோவனத்துல இருந்து பண்ணிட்டு இருக்கோம்.
வாசிங்கிறது நம்மளுடைய பிராணன் அதிசூட்சமான இயக்கம், தெய்வீக சக்தின்னு சொல்கிறோம். கிரியானா கர்மம்னா செயல்னு அர்த்தம். கர்மான்னு சொன்னால் செயல். அந்த நம்ம டெய்லி பிராணனை கொண்டு கர்மம் செய்யணும், செயல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா மற்ற கர்மங்கள் எல்லாமே செய்யக்கூடிய எல்லாமே இந்த உடலில் போய் பதிவாகுது. நீங்கள் பேசுறது, நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே இந்த உடலில் பதிவாகும். இந்த பதிவுகளை தான் நம்ம கர்மான்னு சொல்கிறோம் அல்லது வினைகள்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு வினையினுடைய தன்மையை வந்து நியூட்ரல் பண்ணக்கூடிய ஒரு வேலை செய்யணும். அதுக்கு பேர் தான் வாசி கிரியான்னு சொல்லக்கூடிய. அப்போ தமிழ் சித்தர்கள் கொடுத்தது வாசி யோகம், அதை கிரியான்னு சொல்லி இதே அகத்தியருடைய பரம்பரையிலிருந்து அதை பாபாஜி உபதேசம் கொடுத்து வரும்போது அதுக்கு பேர் கிரியான்னு சொல்றார். இங்க நமக்கு கொடுத்துருக்க வார்த்தை, நமக்கு கொடுத்த வார்த்தை வந்து வாசி கிரியா, வாசி என்ற தெய்வீகத்தை கொண்டு கிரியா என்ற கர்மம் டெய்லி செய்யணும். குறைந்தபட்சம் நம்ம ஒரு நாளைக்கு காலை, மதியம், இரவு, அப்படி அந்த மூன்று நிலையிலேயாவது நம்முடைய வாசியை கொண்டு அந்த கர்மத்தை செய்யணும். இந்த கர்மத்தை செய்வதனால எத்தனையோ செய்த கர்மத்தினுடைய இதெல்லாம் வந்து சமநிலைப்படுத்துறது தான் அந்த கர்ம வினையை வந்து நியூட்ரல் ஆகுது, சமநிலைப்படுத்துகிறது. செயல்படுறதுடைய திறனை இல்லாமல் அது வந்து நியூட்ரல் பண்ணி அந்த கர்ம வினையினுடைய தாக்கத்தை சமநிலைப்படுத்தும் மூலமாக எல்லாமே ஒளி எனர்ஜியாக மாறி. முதல் நிலை நம்மளுடைய பிராண இயக்கம் மேல் நோக்கி பிரெயினுக்கு கொண்டு போய் இந்த இது செஞ்ச பேர் தான் வாசிக்கிரியா யோகம். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் தவம் சொல்லக்கூடிய இந்த கண் வழியாக துருவ நட்சத்திரம் சொல்லக்கூடிய அகஸ்தியுடைய ஒளியை உள்ளே எடுத்து ஆத்ம ஒளியை பெருக்குவது. அகத்தியருடைய வழியாக நம்ம எல்லா எல்லா மகா குருநாருடைய ஒளியும் அகத்திய ஒளி வழியாக நாம் என்ன செய்யறோம், நம்ம ஆத்மால கொண்டு போய் சேர்க்கிறோம். அதை ஸ்டெப்பு ஸ்டெப்பாக அவங்களுக்கு நம்ம ஒரு படிப்படியாக அவங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், பழக்கி கொண்டு வரோம். இந்த வாசிக்கிரியாவும் கொடுக்குறோம், இந்த முறையில் உள்ள தியானங்களும் கொடுக்குறோம். இதை முதல்ல வந்து ஒரு மூன்று நிலையாக பிரித்து நாலாவது நிலையில இருக்கக்கூடியதுல எட்டு டெக்னிக்கலாக கொடுக்குறோம்.
நாங்கள் வந்து காலையில் எழும்புறோம், வேலைக்கு போகிறோம், ஈவினிங் நைட்டு தான் வர்றோம்னு. ஆனால் கண்டிப்பாக நம்ம தூங்கக்கூடிய சமயம் நமக்கு தான். தூங்குற நேரம் வந்து அந்த சமய டைமை வந்து யாருமே நம்மகிட்ட பறிக்க முடியாது. நீங்க பத்து மணிக்கு தூங்குறீங்களா அல்லது பதினோரு மணிக்கா பன்னிரெண்டு மணிக்கா, எத்தனை மணிக்கு தூங்குறதா இருந்தாலும் ஒரு பத்து நிமிடம் நீங்க தியானம் பண்ணிட்டு தூங்குனீங்கன்னா உங்களுக்கு அந்த தூக்கமும் நல்லா வரும். அல்லது ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னா நீங்க தூங்கிருங்க. தூங்கிட்டு காலையில எழும்புறதுக்கு முன்னாடி எழும்பும்போது ஒரு பத்து நிமிடம் எந்த தியானம் பண்ணிட்டு உங்களுக்காகவும் உங்க குடும்பத்துக்காகவும் உங்க குழந்தைங்களுக்காகவும் நீங்க வேலை பார்க்குற இடம் எல்லாருக்காக வேண்டியும் நீங்க ஒரு பத்து நிமிடம் செய்யக்கூடிய தியானம் வந்து கண்டிப்பா வந்து அது நல்ல ஒரு பலனை கொடுக்குங்கிறது என்னுடைய அது அனுபவபூர்வமான உண்மை.